Hi guys, welcome back to Mr voice over. இன்னைக்கு நம்ம ஸ்ட்ராங் பொண்ணுடைய பார்ட் 24 தான் பார்க்க போகிறோம். வில்லனுக்கும் ஹீரோயினுக்கும் வேர்ல்டு வார் நடக்கிற அளவுக்கு ரொம்பவே சீரியஸாக போயிட்டு இருக்கு இல்லையா? இதில் ஹீரோயினுடைய அம்மா வர என்னுடைய உயிரை பணைய வச்சுனாலும் வில்லன் ரியோ கதையை எப்படியாவது நான் முடிப்பேன் அப்படின்னு ரொம்பவே தீவிரமாக இருக்காங்க இல்லையா? அது போக வில்லன் இருக்கிற கோவத்தில் வீடியோ கேம்னு நினச்சி எல்லாத்தையுமே டப்பு டப்புன்னு சர்வசாதாரணமாக கொண்டு போயிட்டு இருக்கிறான். இதுக்கப்புறம் கண்டிப்பாக ஹீரோயின் வீட்டில் எல்லாரையும் கொலை பண்ண தான் குறி வைப்பான். அதுக்குள்ளே நம்ம ஹீரோயின், ஹீரோயினுடைய அம்மா, ஹீரோ அப்படின்னு எல்லாரும் வில்லனுடைய கதையை முடிச்சு அவன் பண்ணிட்டு இருக்கிற அட்டூழியத்துக்கு ஆப்பு வைப்பாங்களா, இல்லைனா வேற எதுவும் நம்ம எதிர்பார்ப்புக்கு எட்டாத மாதிரி நடக்க போகுதான்ற எல்லா விஷயத்தையுமே இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓப்பனிங் சீன்லேயே நம்ம ஹீரோயின் அவளுடைய அம்மா கிட்ட ரியோசியோ நான் தான் நேம்சோன்றதை கண்டுபிடிச்சிட்டாமா, இதுக்கப்புறம் அவன் சும்மா இருக்க மாட்டான், ஆல்ரெடி இந்த பொண்ணை என்னால் கொலை பண்ணிட்டான், இதுக்கு மேலேயும் நான் சும்மா இருக்கக்கூடாது, நானே நேரடியாக அவனை மோத போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நீ தைரியமா இரு, உனக்கு பின்னாடி எல்லா சப்போர்ட்டும் கொடுக்க நான் இருக்கிறேன், நீ உன்னுடைய பஞ்சதந்திரத்தை ஸ்டார்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி அம்மா வந்து தைரியம் சொல்லி அனுப்புறாங்க. அடுத்த சீன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா இந்த வில்லனை எப்படி ட்ராக் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கமிஷனரையும் எப்படி கண்டுபிடிக்க, வில்லன் அவரை வேற எங்கே பதுக்கி வச்சிருக்கானோ ஒன்றும் புரியலையே அப்படின்னு பேசிட்டு இருக்க ஹீரோ வந்து நாம பவலை எதுக்கு இதில் யூஸ் பண்ணக்கூடாது, வில்லனுக்கும் பவல் டீமுக்கும் உள்ள கனெக்ஷன் நமக்கு அது அட்வான்டேஜ் தானே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் ஹீரோடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் அவனை ட்ராக் பண்ணலாம், ஒரு லிங்க் அவனுக்கு சென்ட் பண்ணி அதை அவன் கிளிக் பண்ணாலே போதும் அவனை நம்ம பிடிச்சிடலாம், ஆனால் நம்ம டேரெக்டாக அவனுக்கு லிங்க் சென்ட் பண்ண முடியாது, வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த அரைக்கு லேடி இருக்கா இல்லையா, அவள் டூகோ கம்பெனி ட்ரக் யூஸ் பண்ணுற கிளைண்ட் லிஸ்ட் எல்லாத்தையுமே சென்ட் பண்ணுறா. இவங்களுக்கு இது மூலமாக லட்டு கிடைச்ச மாதிரி இருக்குது. ஸோ அதுல இருந்து ஒரு நம்பரை சூஸ் பண்ணி நம்ம மெசேஜ் அனுப்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் இங்கே வந்துட்டாங்க. நான் தான் நேம்ஸ்ன்றது அந்த படுபாவி பயலுக்கு தெரிஞ்சு போச்சு, என்னுடைய டூப்ளிகேட்டா கொஞ்ச நாள் என்னுடைய அம்மா கிட்ட இருந்த அந்த புது பொண்ணையும் கொலை பண்ணிட்டான், என்னை பற்றி உண்மையை அவகிட்ட கேட்டிருக்கிறான், அவ என்னை காப்பாற்றணுன்றதுக்காக உண்மையை சொல்லலை, ஸோ நானே அவளுடைய சாவுக்கு காரணமாகிட்டேன், நானே அவனை டேரெக்டாக இதனால எதிர்க்க போகிறேன் அப்படின்னு பயங்கர கோவமாக இருக்க ஹீரோவுக்கு சமசாக்கா இருக்குது. என்னது கொன்னுட்டானா, ஐயோ அவன் கண்ட்ரோல் மீறி போயிட்டு இருக்கிறான், இதை தடுத்தே ஆகணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அடுத்த சீனில் வில்லனா தான் காட்டுறாங்க. அவன் ஒவ்வொருத்தரையாக கொலை பண்ணணுன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டான் போல. பாவம் அந்த ஒத்தக்கணையுமே சேர்த்து கொண்டுட்டான். அவ கூட இவனுக்கு என்ன பகன்னு தெரியல, வெறி பிடிச்சி தான் அலைஞ்சிட்டு இருக்கிறான். ஸோ இவன் காரில் போய் ஏறி உட்காரவும் நம்ம ஹீரோயின் வந்து இவனுக்கு கால் பண்ணுறாங்க. நீயவே எனக்கு கால் பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே ஃபோன் எடுக்க, நான் தான் நேம்சோன், நீ கஷ்டப்பட்டு வலை வீசி தேடிட்டு இருக்கிற நேம்சோன் நான் தான், உனக்கு என்ன பிரச்சனை, நான் தானே உனக்கு ப்ராப்ளம், என்கிட்ட மோத வேண்டியது தானே, அதை விட்டுட்டு யார் யாரையோ கொன்னுட்டு இருக்கிற, என்னை பார்த்து அவ்வளோ பயமா என்ன அப்படின்ட்டு இருக்கிற கோவத்தெல்லாம் காமிக்க, நீ இதுக்கு மட்டும் பதில் சொல்லு, நீ டூஹோ கம்பெனியில் ஜாயின் பண்ணி நீ யாருன்றதை மறைச்சி என் கூட இருந்ததே என்னை ஏமாற்றணுன்றதுக்காக தானா, உண்மையா அது அப்படின்னு இன்னும் இவன் மேலே நம்பிக்கையில் கேட்க, 100% அது நான் தான், சீக்கிரமே நீ பண்ணுற எல்லா ஃப்ராடு வேலைக்கும் நான் ஆப்பு வைக்க போகிறேன், நீ ட்ரக்கை வந்து சேல் பண்ணுற அதெல்லாம் பத்தாதுன்னு எல்லாத்தையுமே கொலை வேற பண்ணிட்டு இருக்கிற, நீ ஒரு கொலைகாரன், உன்னை காலி பண்ணாமல் உன் கூட உனக்கு அசிஸ்டண்ட்டாக இருந்து உனக்கு ஹெல்ப் வேற பண்ணுவேன்னு நினச்சியா அப்படின்னு நம்ம ஹீரோயின் வந்து பயங்கர ஆத்திரத்தில் பேசுகிறாங்க. அவன் ஆல்ரெடி வெறி பிடிச்சி போய் தானே இருக்கிறான். ஸோ இதை கேட்க கேட்க அவனுக்கு பயங்கர கோவம் வந்து ஹீரோயினை பயங்கரமாக கத்துறான். அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போதே ஃபோனை கட் பண்ணிட்டான். ஸோ இது ஹீரோயினுக்கு செம்ம கடுப்பாகுது. பயங்கரமாக சவுண்டாக கத்துறாங்க, அவ்வளோ கோவமாக இருக்காங்க. அதே டைமில் ஹீரோடைய ஃப்ரெண்டு வந்து வில்லன் வந்து லிங்கை கிளிக் பண்ணிட்டான், நம்மளுடைய நல்ல நேரம், அவனை இனி ட்ராக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வில்லனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஹீரோடைய ஃப்ரெண்டு எல்லாரும் அதை குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்க, நீ எப்படி உன்னை கண்காணிக்கிற அவளையே கொல்லலாம், பெரிய தப்பு பண்ணிட்டேன், நீ தப்பிக்கவே முடியாது, எங்கே ஓடி ஒளிஞ்சாலும் உன்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு ஒருத்தர் பேச, வாங்க வாங்க உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், நீ மிரட்டினதும் பயந்து ஓட நான் என்ன நேற்று முளைச்ச காலானா, உன்னை மாதிரி எத்தனை பேரை நான் பார்த்துருப்பேன், வாயை மூடிட்டு கிளம்புடா, பவல் டீமால என்ன ஒன்றுமே பண்ண முடியாது, முடிஞ்சதை பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே அசால்ட்டாக ஃபோன் பேசிட்டு வச்சிட்றான். உடனே நம்ம ஹீரோயின் ஒரு பக்கம் அவனை ட்ராக் பண்ணி போக ஹீரோவும் அவ கூடவே போகிறான். நியூஸ் சேனல் எல்லாத்துலேயுமே நம்ம வில்லனுடைய ஹெட்லைன் தான். அந்த அளவுக்கு அவனை பற்றி எங்கே பார்த்தாலுமே பேட் கமெண்ட் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. அடுத்த சீன்லேயே இந்த வில்லனை தான் காட்டுறாங்க. அவன் ஒரு பாக்ஸிங் நடக்கிற இடத்துல போய் கம்முன்னு உட்காந்துட்டான். ஓடுற நியூஸ் எல்லாத்தையுமே உட்காந்து பொறுமையாக கேட்டுட்டு இருக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு ஹீரோயின் வேற அந்த பொண்ணை நினச்சி ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறாங்க. என்னால் ஒரு உயிர் போயிடுச்சு, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்ன்ற மாதிரி ரொம்பவே கில்ட்டியாக இருக்கிறாங்க. ஏங்கி ஏங்கி அழுதுட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி இருக்கா ஹீரோயினுடைய அம்மாவை காமிச்சா அவங்க அசிஸ்டன்ட் ஒருத்தன் கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பிளான் படி எல்லாம் கரெக்டாக தான் மேடம் போயிட்டு இருக்குது, ரியோ சியோ மேலே எல்லாரும் செம்ம காண்டில் இருக்காங்க, அவனுக்கு அழிவு காலம் நெருங்கிடுச்சு. அப்புறமா பிரெட் சாங் ஏதோ ஒரு நூடுல்ஸ் மண்டை கூட பிஸ்னஸ் வச்சிருக்கிறான் போல, அடிக்கடி மீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். ஸோ அடுத்த சீன்லேயே பிரெட் சாங் அந்த நூடுல்ஸ் மண்டையை மீட் பண்ண போகிறான். அந்த லேடி உனக்கு கட்டு கட்டாக பணம் தள்ளி கொடுத்து நாளைக்கு மீட்டிங்க்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போக, என்னடா இவங்களுக்குள்ள என்ன டீலிங்ன்றது நம்மளுக்கு தெரியல. அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்தது வில்லனை தான் காட்டுறாங்க. அவன் யாருக்கோ ஃபோன் பண்ணி ஒரு டாக்டர் ஒருத்தனை வர வைக்க சொல்கிறான். ஸோ இதை இந்த பக்கம் இருந்து பார்த்துட்டு இருந்தா நம்ம ஹீரோயின் ஒரு ஃபோட்டோவை பார்த்ததும் எங்கேயோ உன்னை பார்த்துருக்கோமே அப்படின்னு டவுட் வந்து யோசிக்க டூஹோ ரிசர்ச் லேப்ல வித்த காட்டிட்டு இருந்தவன் இவன் தான்ன்றது தெரிய வருது. அடுத்த செகண்ட்லேயே ஹீரோடைய ஃப்ரெண்டு இவன் யாரு, இவனுடைய வரலாறு என்னன்ற மாதிரி தேட ஆரம்பிக்கிறான். அந்த டைம்ல நம்ம ஹீரோக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா அந்த அரைக்கி லேடி தான். சீக்கிரமா எல்லா டீல்ஸையும் சென்ட் பண்றேன், எல்லாம் பெரிய ஃபைலா இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்க அடுத்தது நம்ம ஹீரோயினுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருடான்னு பார்த்தா அவளுடைய மங்கோலியன் அம்மா தான். அவங்கள பாதியிலே விட்டுட்டு வந்திருப்பா இல்லையா, அதனால அவகிட்ட பேசுறதுக்காக கால் பண்ணியிருப்பாங்க. இங்க ஒரு அர்ஜென்ட் நீடுமா, அதனால தான் உங்களை விட்டுட்டு வர வேண்டியதாகிடுச்சு, நான் சீக்கிரமாவே உங்களையும் அப்பாவையும் பார்க்க என்னுடைய பாய் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அகைன் உள்ள போக அதுக்குள்ள அந்த டாக்டரை பத்தி எல்லா விஷயமும் கிடைச்சிருது. அவன் ஒரு கைதி, நல்ல அறிவுள்ள பையன் போல, அவனே ட்ரக்கை உருவாக்கி வித்துருக்கிறான், அதனால தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படியோ வெளியில வந்துட்டான். அதுக்கப்புறம் தான் அவங்க அந்த டூஹோ ரிசர்ச் லேப்ல ஜாயின் பண்ணியிருக்கிறான். அந்த ட்ரக் ஆன்டிடோட் எல்லாத்தையுமே தலைவர் தான் உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு. ஆனால் வில்லன் எதுக்கு இப்போ இவனை வர சொல்றான்றது தெரியலையே அப்படின்னு சொல்ல நம்ம அதுக்குள்ள அவனை பிடிக்கணும், அவனை பிடிச்சாலே எல்லாத்தையுமே உள்ளே வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு இருக்காங்க. வில்லன் பவல் டீமை பாடி கார்டாக யூஸ் பண்ண திட்டம் போட்டுட்டான். போலீஸ் என்ன வலை வீசி தேடிட்டு இருக்காங்க. நான் மாட்டினா அவங்களுக்கு கறி விருந்து தான், ஆன்டிடோட் ட்ரக் எல்லாத்தையுமே பேன் பண்ணுவாங்க. அப்புறம் இதை தயாரித்த பாவத்துக்கு அந்த டாக்டரை ஆயுசுக்கும் ஜெயிலில் போட்டுருவாங்க. ஆல்ரெடி அவன் ஜெயிலில் இருந்து வந்தவன் தான். உங்களுக்கு பிஸ்னஸில் எந்த ஒரு ப்ராப்ளமும் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா என்னை காப்பாற்றணும், அந்த டாக்டரையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்ல பவல் டீம் ஒரு பக்கம் அவனை தேடி போகிறாங்க. நம்ம ஹீரோடைய டீம் இன்னொரு பக்கம் இவனை தேடி போகிறாங்க. அப்போ ஒரு ஸ்டேஷனரி கிட்ட தான் அந்த டாக்டர் பையன் நின்றுட்டு இருக்கிறான். கார்லேயே போனால் எப்போ போகணும்னு நம்ம ஹீரோயின் செம்ம ஃபாஸ்ட்டாக ஓடி அந்த பிளேஸ்க்கு போக அவளுடைய சூப்பர்விஷனை யூஸ் பண்ணி தூரத்தில் இருக்கிற அந்த டாக்டர் லொக்கேஷனை கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு அகைன் ஓட ஆரம்பிக்க அதுக்குள்ளேயே பவல் டீம் பசங்க எல்லாரும் கடைக்குள்ளே வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. கடைக்காரன், டே யார்டா நீங்கள்லாம் நல்லா கோட் சூட்லாம் போட்டுக்கிட்டு என்னுடைய கடைக்குள்ளே வந்து என்னடா பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி அப்படியே பார்த்துட்டு தலை சுற்றி நிற்கிறாரு. ஆனால் அங்கே அந்த டாக்டரை காணோம். வில்லன் ஏமாத்திட்டா நம்மளை, இதுக்காடா இப்படி உயிரை கொடுத்து சந்து பந்தெல்லாம் ஓடி வந்தோம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே செம கடுப்பாக்குறாங்க. அடுத்த சீன்லேயே நம்ம ஹீரோயினுடைய அம்மா அந்த டாக்டரோடைய வரலாறை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நியூஸ் ரீடர் ஓடி வந்து எல்லாம் ரெடியாக இருக்கு மேடம், ஸ்டார்ட் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்க, இதுதான் நம்ம கொடுக்க போகிற கடைசி ரிப்போர்ட், முடிஞ்ச அளவு உங்களுடைய பெஸ்ட்டை கொடுக்கணும், உனக்கு என்ன தோணுதோ எல்லாம் பேசு, நான் உன் பின்னாடி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனை தூண்டி விட செம எனர்ஜி அவனும் போகிறான். வில்லன் ரியோசியோ அவனுடைய டீம் சீக்கிரமாக போலீஸ் கஸ்டடிக்கு வரப்போகுது அப்படின்ட்டு அந்த டீட்டெயில்ஸை ஒன்று விடாமல் இன்னும் கொஞ்ச நாளில் நியூஸ் மட்டும் இல்லாமல் மியூசிக் என்டர்டெயின்மெண்ட் எல்லா ஷோலையும் வரப்போகுது அப்படின்னு டெமோ காமிக்கிற மாதிரி சட்டையெல்லாம் கிழிச்சி காமெடி பண்ணி பட்டையை கிளப்பிடுறான். இது எல்லாத்தையுமே ஹீரோயின் ஃப்ரெண்டுக்காரன் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறான். அவர் தான் இப்போ ஆக்டர் ஆச்சு, ஸோ ரொம்பவே பிஸியாகவே இருக்கிறான் எப்போதும். அடுத்த சீனில் வில்லனை தான் காட்டுறாங்க. அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வர, எங்களை நீ ஏமாத்திட்டல்ல, டாக்டர் அங்கே இருப்பாருன்னு சொல்லி அலைய வச்சுட்டல்ல, இப்போ எங்கள் டீமோடைய ஆட்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இதுதான் உன்னுடைய திட்டமா அப்படின்னு கேள்வி மேலே கேட்டு சாகடிக்க வில்லனுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி நீங்கள் எனக்கு இப்போ லாஸ்ட்டாக எதுவும் கிளைண்ட் லிஸ்ட்டு ஷேர் பண்ணீங்களா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் நான் எதுவும் ஷேர் பண்ணல அப்படின்னு அவங்க சொல்ல வில்லனுக்கு அவ்வளோ கோவம் வருது. மறுபடியும் என்ன முட்டாளாக்கிட்டல நாம்சூன் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக கத்துறான். அங்கே அப்படியே சீன் கட் பண்ணால் அடுத்தது நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு சிமெண்ட் மூட்டை மாதிரி ஒன்று எடுத்துட்டு ஹீரோ இடத்துக்கு வராங்க. இதை பார்த்து அந்த கோடிங் போலி, என்னம்மா இது, என்னத்தை தூக்கிட்டு வந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இது அந்த கடையில் அந்த கடைக்காரன் கொஞ்சம் அசந்த கேப்பில் டாக்டரை பூண்டு மூட்டையில் போட்டு தூக்கிட்டு வந்துட்டேன். எப்பா என்ன வேட்டுப்பா, எரும மாடு கூட இவ்வளோ கனம் இருக்காது, இவனை தூக்குறதுக்கு என்னுடைய பவர் எல்லாமே தீர்ந்துடும் போல அப்படின்னு சொல்லி ஒரு சேர்ல சாஞ்சிக்கிறா. அந்த டாக்டரை பார்த்தீங்கன்னா அவனை என்ன டாக்டர்னே சொல்ல முடியாது, அந்த மாதிரி ரொம்பவே காமெடியாக இருக்கிறான். ஒரே வாந்தி பூண்டு வாசனையில வாமிட் பண்ணிட பாவம் ஹீரோடைய ஃப்ரெண்டு கம்ப்யூட்டரில் அலாசி அரைஞ்சிட்டு இருப்பானே, அவனையே அந்த இடத்த தொடக்கி வச்சுட்டான். ஸோ நம்ம ஹீரோவும் அந்த டைம்ல அந்த இடத்துக்கு வர எல்லாரும் அவனை கட்டி போட்டு சொல்லு உண்மையை சொல்லு, வில்லனுடைய பேஸ்மெண்ட் நீ தானே, அவன் எங்கே இருக்கான்னு சொல்லு அப்படின்னு தீவிரமாக விசாரிக்க அவன் தான் ஒரு மெண்டல் பயலாச்சே, சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கிறான். ஏண்டா இங்கே என்ன சர்க்கஸாக காமிச்சிட்டு இருக்கிறோம், இப்படி பல்ல பல்ல காட்டிட்டு இருக்கிற, நீ டாக்டர் தானே, அதுக்கான ஒரு அடையாளம் கூட உன்கிட்ட இல்லையே. ஆனால் இவனை பார்த்தீங்கன்னா நம்ம கோடிங் புள்ளியை பார்த்து நீ ரொம்பவே க்யூட்டாக இருக்க, உன்னுடைய ஸ்மைல் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். டே இவன் டம்மி பாபா போலடா, இவன் இப்படி பார்க்கறதுக்கு எனக்கு அன்ஈஸியாக இருக்குது, அடிச்சு பார்த்துக்கண்டா இவனை சீக்கிரம் அப்படின்னு அவன் சொல்ல உங்களால் சியோவை கண்டுபிடிக்க முடியாது, அவங்க கிட்ட கூட உங்களால் போய் நிற்க முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்ல, அந்த ஈர வெங்காயத்தெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ இப்போ அவன் எங்கே இருக்கான்னு மட்டும் சொல்ல அப்படின்னு கேட்க, அவன் சொல்கிற மாதிரி இல்லை, சரி இவன் வாயை திறக்க மாட்டான், நம்ம இவனுடைய ஃபோனில் இருந்து மெசேஜ் பண்ணிட வேண்டியது தான் அப்படின்னு யோசித்து டூஹோ கம்பெனிக்கு வா அப்படின்னு சொல்லி வில்லனுக்கு மெசேஜ் அனுப்பிடுறாங்க. அனுப்பின வேகத்தில் நம்ம ஹீரோயினும் டூஹோ கம்பெனிக்கு கிளம்ப நம்ம ஹீரோவுக்கு விடவே மனசு இல்லை. எனக்கு உன்னை அனுப்பவே பயமாக தான் இருக்குது, நீ சேஃபாக போயிட்டு வரணும் சரியா அப்படின்னு ஹீரோ சொல்ல, நான் இப்போ ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்க தான் போகிறேன், என்ன ஆனாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போராடி பார்ப்பேன், கடவுள் எனக்கு கொடுத்த பவர் யாருக்கும் அவ்வளோ ஈஸியாக கிடைச்சிடாது, எனக்கு கிடைச்சிருக்குது, அதை நான் ஒரு நல்ல விஷயத்துக்காக யூஸ் பண்ண போகிறேன், நல்லதே நடக்கும், அப்படி ஒரு வேளை நான் டெட் ஆனாலும் எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்ல ஹீரோவுக்கு பட்டுன்னு கோவம் வந்துருது. இங்கே பாரு, உன்கிட்ட இருக்கிறது உன்னுடைய உயிர் கிடையாது, அது என்னுடையது சரியா, அதை கொல்றதுக்கோ வாழ வைக்கிறதுக்கோ எனக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குது, நீ விளையாட்டுக்கு கூட என்கிட்ட இப்படி சொல்லக்கூடாது, இனிமேல் ப்ராமிஸ் பண்ணு, சீக்கிரமாக என்கிட்ட சமத்தா வந்துடுவேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணு அப்படின்னு பிங்கி ப்ராமிஸ்லாம் வாங்கிட்டு நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினை அனுப்பி வைக்கிறான். அடுத்தது நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா அந்த டூஹோ கம்பெனிக்கு வராங்க. இதை பார்த்து அந்த மேக்கப் லேடி இருக்காங்கல்ல, அவங்க வேகமாக வந்து இவளை யாருமே பார்க்காத மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய், இங்கே எல்லாருமே உன்னை தான் ஸ்பைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, என்னதான் நடக்குதுங்க, நான் எதையுமே நம்பலை, நீ சொல்லு எதுதான் உண்மை அப்படின்னு கேட்டதும், நீங்கள் நம்பலாம், நீங்கள் கேள்விப்பட்டது உண்மை தான், நான் இங்கே ஸ்பையாக தான் வேலை பார்க்க வந்தேன், ஆனால் உங்களே மாதிரி ஒருத்தர் ஹெல்ப் கிடைப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நீங்கள் பண்ண ஹெல்ப் எல்லாத்துக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, கவலைப்படாதீங்க, யார்கிட்டயும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அடியே பூனைக்குட்டி மாதிரி இருந்துட்டு இவ்வளோ வேலை பார்த்துருக்கியா, விட்டா என்னையும் உன்னுடைய கூட்டாளின்னு சொல்லி மாட்டி விட்டுருவ போலையே, என் வேலைக்கு உள்ள வச்சிடாதம்மா அப்படின்னு சொல்லி கெஞ்ச, ஆமாம் நீ இங்கே வேலை பார்க்குறதுக்கு சும்மா இருந்துட்டு போயிடலாம், நீ என்ன இங்கே பெரிய உத்தமர் வேலையை பார்க்குற, இதுவே ஒரு ட்ரக் எக்ஸ்போர்ட் பண்ணுறது தானே, பாக்ஸ் பாக்ஸாக ஜாக்கெட் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னு நினச்சியா, ஃபுல்லாக ட்ரக்ஸ், ஹெட் ரியோசியோ யாருன்னு தெரியும்ல, மோஃபியோ கூட்டத்தில் ஒருத்தன், இந்த வேலை உனக்கு வேணுமா, ஸோ எப்படின்னு நீ தான் முடிவு பண்ணணும், புரிஞ்சுப்பேன்னு நம்புகிறேன் அப்படின்னு சொல்ல மேக்கப் லேடி வந்து தலை சுற்றி கீழே விழுந்துருவாங்க போல், அவ்வளோ ஷாக்கிங்காக இருக்காங்க. நம்ம ஹீரோயின் சரி அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வில்லன் ரூமுக்கு போக அங்கே அவன் வரல. சரி அவனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாச்சும் கிடைக்குமா அப்படின்னு தேடிட்டு இருக்கிறா. அதே டைமில் வில்லன் ஒரு பக்கம் ஃப்ளாஷ்பேக் எல்லாத்தையுமே யோசித்து டாக்டரை கடத்தினது, அவர் ஃபோனில் இருந்து மெசேஜ் பண்ணது எல்லாமே இவா தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டான். அவனுக்கு ஒவ்வொரு செகண்டும் வெறி அதிகமாகிட்டே தான் இருக்குது. அங்கே அப்படியே சீன் கட்டாக அடுத்தது ஹீரோயின் மங்கோலியன் அம்மாவை தான் காட்டுறாங்க. அவங்கள அனுப்பி வைக்கிறதுக்காக ஹீரோயினுடைய அப்பாவும் தம்பிக்காரனும் வந்திருப்பாங்க. சீக்கிரமாகவே நாம்சூன் கல்யாணம் வரும், நீங்கள் கண்டிப்பாக வரணும், வந்து விழாவை சிறப்பிச்சுட்டு போகணும், உங்களை கண்டிப்பாக நாங்கள் எதிர்பார்ப்போம் அப்படின்னு அப்பா சொல்ல, நான் இல்லாமலையா, கண்டிப்பாக வருவேன், நீங்கள் கூப்பிடலைனாலும் நான் வருவேன், அவள் எங்களுடைய செல்ல பொண்ணு இல்லையா, நீங்கள் அவளை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறீங்க, ரொம்பவே நன்றி, அவள் மேலே நீங்கள் வச்சிருக்கிற பாசத்தை பார்த்தா எனக்கே மறுபடியும் ஒரு குழந்தைய மாதிரி உங்களுக்கு குழந்தைய பிறக்கலாம் போல, இந்த ட்ரிப்பில் அவங்க கூட இருந்த எல்லாத்தையுமே நான் மறக்க மாட்டேன், அவ்வளோ ஹாப்பியான மெமரிஸ் அப்படின்னு சொல்ல ஹீரோயினுடைய அப்பா, நான் என்னுடைய பொண்ணை எங்கேயோ தொலைச்சி தேடாத இடம் கிடையாது, ஆனால் அவள் பொக்கிஷமாக உங்ககிட்ட இருந்திருக்கிறா, அதுக்கு உங்களுக்கு நான் என்ன பண்ணாலுமே அது ஈடாகாது, கோவில் கட்டி தான் கும்பிட போகிறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி புகழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு வழியாக ஹீரோயினுடைய அந்த அம்மாவை போயிட்டாங்க. போகவும் ஹீரோயினுடைய பாட்டியோடைய பையன் தூங்குமூஞ்சிக்காரன் இருக்கான் இல்லையா, அவன் ஹீரோயினுடைய அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறான். இவரும் பையனை கூப்பிட்டுட்டு போகிறாரு. அடுத்த சீன்லேயே ஹாஸ்பிட்டல் ரீச் ஆக அங்கே அப்பாவும் பையனும் துக்க வீடு மாதிரி சோகத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. பாட்டியம்மா வேற சும்மா இருக்காம பாய் ஃப்ரெண்ட் கூட சேர்ந்து ஃபோட்டோஸாக எடுத்து தள்ள அதை பார்த்து பையனும் அப்பாவும் அழுறாங்க. இங்கே பாருங்க, உங்க கஷ்டம் எனக்கு புரியுது, ஆனால் அதை உங்கள் ஒய்ஃப் புரிஞ்சுக்கலையே, எவ்வளோ சொல்லியும் கேட்கலையே, நீங்கள் அவங்கள விட்டுருங்க போகட்டும், என் கூட வந்து தங்கிக்கோங்க, நீங்கள் நான் உங்கள் பையன் என்னுடைய பையன்னு எல்லாரும் ஒன்றா இருப்போம் அப்படின்னு சொல்ல, அடே நீ என்ன நினச்சிட்டு இருக்க, எனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகலடா, என்னையும் உங்கள் கூட்டத்தில் சேர்ந்து பிரம்மச்சாரி ஆக்கலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு தம்பிக்காரன் ஒரு பக்கம் பொங்கியல, பாட்டியம்மா ஹஸ்பண்ட் வர, எனக்கு என்னுடைய ஒய்ஃப் இருக்கிறாடா, என்னுடைய பேத்தி நம்சூனை தான் நான் தேட போனேன், நான் எதுக்கு உன் கூட வந்து தங்கணும் அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு அவர் மறுக்க, ஒய்ஃபாமே ஒய்ஃப் அதான் உங்க கூட இல்லையே, காஃபி ஷாப்பில் ஒரு பாய் ஃப்ரெண்ட் கிடச்சிட்டான்றதுக்காக உங்களை விட்டுட்டு போயிட்டாங்கல்ல அப்படின்னு ஹீரோயினுடைய அப்பா சொல்ல, ஏன்டா அதை வேற திரும்ப திரும்ப சொல்லி ஞாபகப்படுத்துறீங்களே, புண்பட்ட நெஞ்ச மறுபடியும் புண்ணாக்குறீங்களே, தயவு செஞ்சும் எல்லாரும் கிளம்புங்கடா, என்னுடைய ஒய்ஃப் அப்படி பண்ணதை விட நீங்கள் எல்லாரும் சொல்லி சொல்லி ஞாபகப்படுத்துறது தான் எனக்கு ரொம்பவே வலிக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே அடிச்சு பத்திட்டுறாரு. அடுத்த சீன்லேயே வில்லனை காமிக்கிறாங்க. ஒரு அடியால வச்சு ஹீரோயினுடைய மங்கோலியன் அம்மாவை கிட்னாப் பண்ணிட்டான். அதே கையோட ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணி, என்னம்மா எப்படி இருக்க, உனக்கு உன்னுடைய உண்மையான பேரை தானே சொல்லி கூப்பிடணும், சொல்லுங்க மிஸ் நம்சூன் எப்படி இருக்கீங்க, உங்க மங்கோலியன் அம்மா எப்படி இருக்காங்க, ஒரு நாள் வேற ஹவுஸ்ல எல்லாத்தையுமே திருடிட்டு போனல ஏன்னு கேட்டதுக்கு நல்ல கதை எழுதுனியே, என்னுடைய அம்மா மங்கோலியால இருக்காங்கன்ற மாதிரி, அவங்களுக்கு தேவையான பொருளை தான் எடுத்தேன்னு சொல்லி என்னுடைய காதுலயே முழம் கணக்கில் பூ சுத்தினியே, நான் கூட உன்னை ஒரு இந்த மாதிரி ஒரு பொண்ணு நினைச்சேன், ஆனால் இப்போ தான் தெரியுது எல்லாமே வேஷம்னு, இப்போ உங்க அம்மாவை நான் கடத்தி வச்சிருக்கிறேன், அவங்கள காப்பாற்ற வருவியா இல்லை அவங்க அம்மாவே இல்லைன்றதுக்காக விட்டுருவியா அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்க, இதை கேட்டதுமே ஹீரோயினுக்கு பயங்கர சாக்கா இருக்குது, அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னுடைய அம்மாவுக்கு மட்டும் ஏதாவது ஆயிடுச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல தொடங்குறதுக்குள்ளேயே, நிப்பாட்டு நிப்பாட்டு, உன்னுடைய டைலாக் கேட்கலாம் எனக்கு நேரம் கிடையாது, நீ தனியாக வந்தால் உன்னுடைய அம்மா வந்து உயிரோட கிடைப்பாங்க, இல்லை போலீஸ் யாரையும் கூப்பிட்டு வந்தால் என்ன நடக்கும்ன்றது உனக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்லி அட்ரஸை அனுப்பி வைக்கிறான். இதெல்லாம் பார்த்த ஹீரோ உடனே ஹீரோயினுக்கு கால் பண்ணி நானும் வரேன், உன்னை தனியெல்லாம் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்கிறான். ஸோ ஹீரோயின் அழுதுகிட்டே எனக்கு என்னுடைய அம்மா உயிரோட வேணும், நானே பார்த்துக்கிறேன், நான் தனியாக தான் போகணும் அப்படின்னு அழுதுகிட்டே அங்கே போக ரெடி ஆகுறாங்க. ஹீரோயினா இது அப்படின்னு பார்த்தா ஹீரோயினோடைய அம்மா தான் கவசோடையெல்லாம் மாட்டிக்கிட்டு பைக்கில் செம்ம ஃபாஸ்ட்டாக போகிறாங்க. எங்கன்னு பார்த்தா நூடுல்ஸ் மண்டே பார்க்க தான் வந்திருப்பாங்க. அவகிட்ட பிரெட் சாங் எங்கே இருக்கான்னு எவ்வளோ கேட்டோம் அவள் சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ கையில் கத்தியை வச்சு ஹீரோயின் அம்மா கிட்டேயே பூச்சாண்டி காட்ட, இது பார்த்தாதுன்னு அடியால் வேற. ஹீரோயின் அம்மா சும்மா வந்தாலே எலும்பு நொறுக்குவாங்க. இப்போ பீஸ்ட் முள்ள வேற வந்திருக்காங்க இல்லையா, ஒருத்தனை கூட விடாமல் எல்லாரையுமே அடிச்சு போட நூடுல்ஸ் மண்டை தன்னாலேயே கத்தியை கீழே போட்டு என்னை விட்டுருங்கன்ற மாதிரி சரண்டர் ஆகிட்றா. அதுக்குள்ளே பிரெட் சாங் இருக்கிற இடத்துக்கு ஹீரோயினுடைய அம்மா மாசா வராங்க. என்னதாம்மா உனக்கு வேணும், எங்கே போனாலும் என்னை விட மாட்ற அப்படின்னு அவங்க கேட்க, ஏன்டா உன்னுடைய பின்னாடியே வரணும்னு எனக்கு என்ன ஆசையா, நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லியிருந்தா நான் உன் பின்னாடியே வந்திருக்க மாட்டேன். சரி நீயும் ரியாவும் உள்ள ஃபோட்டோ என்னது, நீ அந்த நூடுல்ஸ் மண்டை கூட வச்சிருக்கிற பிஸ்னஸ் டீல், அது போக எல்லா அப்பாவி பொண்ணுங்களையும் ஏமாற்றி எடுக்கிற பணம், இது எல்லாத்த பற்றி உன்கிட்ட 1000 தடவை கேட்டிருக்கிறேன், நீ சொல்லியிருந்தா நான் ஏன் வரப்போகிறேன் அப்படின்னு கோவத்தில் கத்திட்டு இருக்க அவன் மரமாக நின்றுட்டு இருக்கிறான். அடுத்த சீனில் நம்ம ஹீரோ ஹீரோயினை நினச்சி ரொம்பவே அழுது, இல்லை அவளை நான் தனியாக விட்டுருக்க கூடாது, நான் உடனே போய் அவளை பார்க்குறேன், நீங்கள் லொக்கேஷன் மட்டும் எனக்கு அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறான். இந்த சைடு பார்த்தா நம்ம ஹீரோயின் வில்லன் இடத்துக்கு வந்துட்டாங்க. ஏதோ பெரிய குகை மாதிரி இருக்குது. ஹே ரியோ எங்கே இருக்க, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கத்திட்டே உள்ள போக வில்லனும் பரவாயில்லையே நான் நினச்சதை விட ரொம்பவே சீக்கிரமாக வந்திருக்கிற, குட் கேர்ள் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஜென்ம ஜென்மமாக பகையாளி மாதிரி செம ஹைப்பில் பார்த்துட்டு இருக்காங்க. அதோட இந்த பார்ட் முடியுது. ஸோ அடுத்த பார்ட்டு தான் கடைசி பார்ட். அது ரொம்பவே பெருசாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு அப்லோட் பண்ணிடுவேன், இல்லைனா நாளான்னைக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ அதோட இந்த சீரீஸ் முடியுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச ஒரு சீரீஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.